விட்டா
தெரியுதா? ஆ, அதே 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 ஓகே. இப்போ சொ எடுத்துகிட்டு போல. சரி, நான் தம்பி எல்லாரும் பார்த்தாச்சு. நான் போ அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு இன்னும் கொஞ்சம் பேசலாம். சரியா தம்பி? பார்த்தீங்கன்னா அந்த நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, பாறைங்களுக்குள்ள தான் நம்ம அருள்மிகு பெட்டதம்மன் திருக்கோயில்னு சொல்லி பாருங்கள். அது வந்து முன்னாடி அந்த மண்டபம், முன் மண்டபம். நான் நம்ம நிற்கிற பார்த்தீங்களா பாறை, பாறை கீழே தான் அந்த அம்மன் சன்மதி சன்மதி இருக்குது.
இந்த பாறைக்கு கீழே
ஆ, இந்த பாறை கீழே தான், இந்த பாறை கீழே தான். வாங்க, நான் வந்து என்னென்னா எனக்கு நடந்த நல்லது கெட்டதெல்லாம் சொல்லியிருக்கோம். உங்கள் குறைகள் மனுஷனாக இருந்தால் எல்லாத்துக்கும் குறை இருக்குது. வாங்க, உங்கள் குறையை தீர்க்க பெட்டதம்மன் இருக்கிறார் என்பதை தெரிவித்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கிணறு கிணறு தோண்டிருக்காங்க நமது பெட்டதம்மன் திரு திருப்பணி குழுக்காருங்க. அங்கேருந்து இந்த தண்ணி கோயிலுக்கு டியூப் மூலம் போயிட்டுருக்கு.
டியூப் மூலயமா போகும்.
இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா தண்ணி தாக மாட்டேங்குதே, குடிக்க போயிட்டுருக்கோம்.
கொண்டு வர சொல்லுங்க அவங்களே.
இந்த இந்த பார்த்த அனைத்து நேயர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. சொல்லுங்க.
பாருங்கள், இங்கே வந்து அது இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களாகவே அந்த தோண்டி
அது எத்தனை அடி இருக்குண்ணா?
அடுத்து பார்த்தா கிணறு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி பாருங்கள்,
கிணறு அங்கே ஒன்று இருக்கின்றது, அது உங்களுக்கு தெரியும்.
நம்ம குடிக்கிறோம்ல மோர், அதை மாதிரி இருக்குங்க தண்ணி.
அது குடிக்கலாம் போரு.
அற்புதமான ஒரு தண்ணி. என்ன பயம்னா கரடி வந்த மட்டும் தான் பயமாக இருக்கு.
பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன்.
தளிக்குது பாருங்க கிணறு.
பாருங்க, இதுக்குள்ள இப்போ தண்ணி மோக்க போகிறேன். தவளையெல்லாம் கணக்கு குடிக்க போகிறேன்.
என்னென்னா இது நம்ம பெட்டதம்மன் திருப்பணி குழு அவங்க வந்து சொந்த முயற்சியில் கட்டினது தண்ணி. இப்போ அந்த தண்ணி தான் குடிக்க போகிறோம். தம்பி குடி, அதெல்லாம் இது மூலிகை தண்ணி.
குடிக்கிறதா அண்ணன் வீடியோ
நீ எல்லாம் அப்படி நினைக்காத. கோயிலில் வந்து தண்ணி இது இது வந்து அசிங்கம் பண்ண அவனுக்கு தான் கேவலம்.
அசிங்க
ஆ பாருங்க பாரு நின்றுருக்குது.
என்னது?
போதும் தம்பி.
இதுக்குள்ள தவளை இருக்கு.